தீபாவளியை முன்னிட்டு பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் 5 மொழிகளில் வெளியான டியூட் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Welcome to IPS finance show. இன்னைக்கு முதலீட்டாளர்களுடைய மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருக்கு. அதோடு தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறோம். வாங்க, அதை பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் திரு நாகப்பன் சார்கிட்ட கேட்கலாம். அதைத் தொடர்ந்து சந்தையினுடைய நிலவரம் குறித்து ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் விக்னேஷ் கிட்டையும் நம்ம கேட்கலாம். சார், இன்னைக்கு முதலீட்டாளர்களுடைய மிக முக்கியமான கேள்வி, இத்தனை நாளா வந்து தங்கம் வந்து ரொம்ப ராக்கெட் வேகத்துல ஏறிச்சு, திடீர்னு இப்போ இறங்கியிருக்கு, இதை ஒரு கிராஷ்ன்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய விளக்கம் என்ன சார்?
கடந்த சில நாட்களா தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருந்தது. இப்ப ஓரிரு நாட்களாக வேகமா இறங்க ஆரம்பிச்சிருக்கு. வெள்ளியினுடைய விலையும் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன் சார் அப்படின்னு காரணம் கேட்கறாங்க. இதுல ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும். ஏறிக்கிட்டே இருந்தப்ப காரணம் நிறைய பேர் கேட்ட மாதிரி தெரியல. பட் இறங்கும் பொழுது கேட்கறாங்க. இது இன்வெஸ்டருடைய சைக்காலஜி எப்போதுமே. என்ன வாங்கலாமா இல்ல கையில இருக்கிறத வித்துடலாமா அப்படிங்கிறது. இந்த சுச்சுவேஷன்ல நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அசெட் அலோகேஷன்ங்கிற மெத்தட்ல எந்த அசெட் ரொம்ப ஏறிக்கிட்டு இருக்கோ நம்ம அலோகேஷனுக்கு மேல இருந்ததுன்னா 10% அலோகேஷன் கொடுத்துருக்கோம், டபுள் ஆயிடுச்சு, 20% ஆயிடுச்சுன்னா 10% வித்து லாபத்தை பதிவு பண்ணிக்கோங்க. திரும்ப இறங்கும் பொழுது அதை வாங்கலாம். இதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா யாராலையும் தங்கத்தினுடைய விலை எப்ப ஏறும், வெள்ளியினுடைய விலை எப்ப ஏறும், எதனால ஏறுங்கிற காரணங்கள் எல்லாம் பின் பாயிண்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியாது. பட் ஒரு விஷயத்தை இங்க நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். ஹார்வர்ட் மார்க்ஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு முதலீட்டாளர், அவர் வந்து முதலீட்டு ஆலோசகர், ஃபண்ட் நிர்வாகம் பண்றவர், ஓக் ட்ரீ கேபிட்டல்னு. அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதலீட்டாளருடைய சைக்காலஜியை வச்சு ஒரு 3 ஸ்டேஜா பிரிக்கிறாரு. எந்த ஒரு அசட்டும், அது தங்கமா இருக்கட்டும், வெள்ளியா இருக்கட்டும், பங்கா இருக்கட்டும், அதனுடைய விலை வந்து அண்டர் வேல்யூடா இருக்கும் பொழுது யாரும் அதிகமா கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப மூவ்மெண்ட் இல்லாம இருக்கு, அண்டர் வேல்யூடா இருக்கு, விலை குறைவா இருக்கு, ஏறல இறங்கல அப்படின்னு இருப்பாங்க. அந்த ஸ்டேஜ்ல வேல்யூ இன்வெஸ்டர்ஸ், வெட்டரன்ஸ், மார்க்கெட்ல வந்து ரொம்ப அனுபவம் மிக்கவர்கள், அதை அலசி ஆராய்ந்து என்னைக்கோ ஒரு நாள் இது நிச்சயமா ஏறும், அப்ப இது ஒரு பல மடங்கு பெருகும், இதனுடைய நியாயமான விலையை நோக்கி நகரும் அப்படின்னு அது நியாயமான விலையை விட குறைவாக வணிகமாகும் பொழுது இதை வாங்குவாங்க. இப்படிதான் வாரன் பஃபெட் சிட்டி பேங்கினுடைய பங்குகள் பல பங்குகளை வாங்கியிருக்காரு. 2008 சிட்டி உலகம் முழுவதும் பங்கு சந்தை கிராஷ் ஆன பொழுது சிட்டி பேங்க் பங்குகளை அவர் மிக குறைவான விலைக்கு வாங்கினார், பென்னி ஸ்டாக் மாதிரி. அப்புறம் அது பன்மடங்கு அதிகரித்ததை பார்த்தோம். இது வெட்டரன்ஸ். இதுதான் ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 1ங்கிறது அசட்டுடைய பிரைஸ் அண்டர் வேல்யூடா இருக்கும், எப்ப ஏறும்னு தெரியாது, ஆனால் அதனுடைய நியாயமான விலையை விட குறைவா இருக்கும். அப்ப அனுபவம் மிக்கவர்கள் அதை வாங்க ஆரம்பிப்பார்கள். மெல்ல மெல்ல செய்தி வெளியே கசிய ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் ஆலோசனை கேட்கும் பொழுது இதை வாங்கலாம்னு சொல்லும் பொழுது இவர்களை நம்பி அதை நோக்கி ஆர்வம் திரும்பும். இது ஸ்டேஜ் 2. ஆர்வம் திரும்பும். ஆர்வம் திரும்பும் பொழுது மெல்ல மெல்ல அதை அதிகரிக்க ஆரம்பிச்சு ஒரு ஃபேர் பிரைஸ் அல்லது ஃபுல் பிரைஸ்னு சொல்லலாம், அந்த அசட்டினுடைய ஒரு நியாயமான விலையை நோக்கி அது நகர்ந்து வந்து நிற்கும். ஆனால் இங்கதான் ஒரு விஷயம், ஸ்டேஜ் 3ங்கிறத நீங்க கவனத்துல வச்சுக்கணும். ஒரு கடிகாரத்தினுடைய பெண்டுலம் லெஃப்ட் பக்கம் தூக்கி விட்டீங்கன்னா திரும்ப நடுவில் வந்து நிக்கணும், இல்லை நிக்காது, ரைட் சைடும் போகும், அப்புறம் திரும்ப சென்டர்ல வந்து நிக்காது, திரும்ப லெஃப்ட்ல கொஞ்சம் போகும். இப்படி மெல்ல மெல்ல தான் அந்த வரும். இதை மீன் ரிவர்சல்னு நம்ம பங்குச்சந்தையிலையோ முதலீட்டிலையோ சொல்லுவோம். ஆங்கிலத்துல mean reversal, reversal to mean அப்படின்னு சொல்றது என்னன்னா, இந்த ரெண்டாவது ஸ்டேஜ்ல நியாயமான விலைக்கு வந்த தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய அல்லது பங்குகளுடைய விலை அங்க நிக்காது. இப்ப அதிக ஆர்வம் வர ஆரம்பிக்கும். நம்ம வாங்கின விலையிலேருந்து ஏறி இருக்கேன்னு மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். சாமானிய முதலீட்டாளர்கள் எல்லோரும் வெட்டில் பூச்சி மாதிரி உள்ள வந்து விழ ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியாது இப்ப இந்த ஸ்டேஜ் 3ல இந்த பங்கினுடைய விலையோ அல்லது தங்கத்தினுடைய விலையோ வெள்ளியினுடைய விலையோ ஏறுறது இவங்க வாங்குறதுனாலதான் ஏறுது, அதனுடைய நியாயமான விலை உயர்வு இல்லை அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் எல்லாரும் வாங்க ஆரம்பிப்பார்கள், எல்லோரும் ஒரு பூரிப்போடு சந்தோஷமா இருப்பாங்க, ஏன்னா ஏறிக்கிட்டு இருக்கும். ஆனால் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை டக்குன்னு ஸ்டக்கப் ஆயிடும். இதற்குத்தான் இந்த மொத மொத ஸ்டேஜ் 1ல இந்த அசட்டை வாங்கினவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கிருந்து நியாயமா அண்டர் வேல்யூட்ல வாங்கி நியாயமான விலை வந்து இப்ப அது நியாயமான விலையை விட அதிகமான ஒரு உச்சபட்ச விலைக்கு போகுதுன்னு தோண ஆரம்பிச்ச உடனே, அதிகமான விலையில வணிகமாகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து அதை விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜ்ல திரும்ப கரெக்ஷன் ஆகி அந்த மீன் ரிவர்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு வரணும், அல்லது சம்டைம்ஸ் அதோட கீழேயும் போகலாம். ஓவரால் புல்லிஷ் ட்ரெண்ட் இருக்கும் பொழுது அந்த மீன் ரிவர்சல் வந்து சென்டர் பாயிண்ட்டுக்கு வராது, கொஞ்சம் மேலே நிற்கும், அல்லது சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு திரும்ப மேலே ஏறும். ஸோ இதுதான் ஒரு அசட்டினுடைய cycle. Stage 1, 2, 3, under valued, fairly valued and over valued. இந்த ஓவர் வேல்யூடா இருக்கும் பொழுது எல்லா முதலீட்டாளர்களும் வந்து விடுவார்கள். அதுதான் ரொம்ப கவனமா இருக்கணும். அது இப்ப நடந்துகிட்டு இருக்கு தங்கத்துல. இது வந்து ஒரு கிராஷ்ங்கிறாங்க. நான் கிராஷ்னு ஒத்துக்க மாட்டேன். செய்தித்தாள்கள்ல gold price crashes by 5%, 6% false. விலை அது ஒரு நியாயமான ஒரு ஆரோக்கியமான கரெக்ஷன். ஒரு பபுலா பில்டப் ஆகாம அது ஒரு மாதிரி ஒரு எக்ஸஸ் வரும்பொழுது அது கரெக்டாக ரைட். ஃப்ராத் ஃபோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஃபோமை ரிமூவ் பண்ணிட்டு அது கரெக்டான, அப்பதான் ஃபோம் எடுத்தாதான் ஒரு பாட்டில் ஒரு கிளாஸ்ல வந்து கரெக்டான லெவல்ல சோடால அல்லது எதா இருந்தாலும் எவ்வளவு லெவல்ல தண்ணி இருக்குங்கிறது தெரியும். அந்த லெவலுக்கு வந்துகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். திரும்ப அது ஒரு சமநிலைக்கு வந்த பிறகு மேலெழும்ப ஆரம்பிக்கலாம். அதற்கு கொஞ்சம் நாள் ஆகலாம். அதனால இதை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை, அதுக்காக விழுந்தடிச்சு வாங்க வேண்டியதும் இல்லை. நல்லா நினைவு வச்சுக்கோங்க, ஸ்டேஜ் 1 வர வரைக்கும் காத்திருக்கணுங்கிறது கூட இல்லை. ஸ்டேஜ் 2க்கு கீழே இருந்தால் கூட நம்ம வாங்க ஆரம்பிக்கலாம். ஸ்டேஜ் 2க்கு மேல போனோடனே 3 வரைக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை. விற்கிறதுனா விற்கலாம், ப்ரொவைடட் அசட் அலோகேஷனுக்குள்ள அது இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத விக்னேஷ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் விக்னேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை தொடக்கத்துல ஏறின மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனா முடியும் போது இறங்கிருச்சு. இதுக்கு என்ன காரணம்?
sensex வந்து இன்னைக்கு வந்து ஒரு 800 புள்ளிகளுக்கு மேல ஏற்றம் அடைஞ்சது. nifty வந்து ஒரு 200 புள்ளிகளுக்கு மேல ஏற்றம் அடைஞ்சது. ஆனா ஒரு மணிக்கு மேல அந்த ஏற்றம் நிலைக்கல, கொஞ்சம் அப்படியே சரிவடைஞ்சிட்டே வந்துச்சு. முடிவுல sensex வந்து ஒரு 130 புள்ளிகளும் nifty ஒரு 22 புள்ளிகளும் ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. அட்வான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1308 பங்குகள், டிக்ளைன் வந்து 1802 பங்குகள், 121 பங்குகள் 52 வீக் ஹையை தொட்டிருக்கு, 32 பங்குகள் 52 வீக் லோவை தொட்டிருக்கு, 85 பங்குகள் அப்பர் சர்க்கியூட், 48 பங்குகள் லோவர் சர்க்கியூட். ஸோ மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா அதோட பழைய பீக் இருந்து கிட்ட நெருங்கி நெருங்கி போகுது. ஸோ 2024 செப்டம்பர் மாதம் nifty 26,277 புள்ளிகளை தொட்டது. அதுதான் ஒரு ஆல் டைம் ஹை. மார்க்கெட் நெருங்கி நெருங்கி அந்த பீக்கு நெருங்கி போகுது. ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஒரு புதிய உச்சத்தை நெருங்கும் போது ஜெனரலா முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பங்குகளை விற்று லாபத்தை பதிவு செஞ்சு எடுத்துக்குவாங்க.
ஸோ அந்த மாதிரி Profit புக்கிங் காரணமா தான் வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து கொஞ்சம் இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சில காரணங்களும் இருக்கு. crudeoil விலை ஏற்றம் அடைஞ்சதும் ஒரு முக்கியமான காரணம். குளோபல் மார்க்கெட்ஸும் கொஞ்சம் சாதகமா இல்லை. ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து கொஞ்சம் சரிவுல தான் இருந்துச்சு.
இன்னொரு பக்கம் நீங்க சில ஸ்டாக்ஸ் வந்து ஏறி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? குறிப்பிட்டு சொல்லாம எந்த செக்டார்ஸினுடைய ஸ்டாக்ஸ் அதிகமா அந்த உயர்வை சந்திச்சது அப்படின்னு?
இன்னைக்கு டாப் செக்டார்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா IT index கிட்டத்தட்ட 3% மேல ஏற்றம் கண்டது. வர்த்தக முடிவுல கூட 2% மேல வந்து முடிவடைஞ்சிருக்கு. அதுல இன்ஃபோசிஸ் ஷேர் தான் முக்கியமா 5% மேல ஏற்றம் கண்டது. அது காரணம் இன்ஃபோசிஸ் வந்து ஒரு 18,000 கோடி ரூபாய்க்கு பைபேக் பிளான் பண்ணிருக்காங்க. அதுல வந்து ப்ரொமோட்டர்ஸ் பங்கேற்க மாட்டாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வந்துருச்சு. இப்ப இன்ஃபோசிஸ் ப்ரொமோட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 13% மேல பங்குகள் இருக்கு.
ஓகே.
நாராயணமூர்த்தி அவரோட ஃபேமிலி, அப்புறம் நந்தன் நீல்கனி அவங்களோட ஃபேமிலி, இது மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட 13% மேல பங்குகள் இருக்கு. அவங்க வந்து இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இதை மார்க்கெட் ரெண்டு வகையா புரிஞ்சுக்கும். ஒண்ணு எப்படின்னா, ப்ரொமோட்டர்களுக்கு வந்து கம்பெனி வந்து நீண்ட கால வளர்ச்சி மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு வகையில எடுத்துக்குவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பைபேக் ஆக்ஷன்ல இன்வெஸ்டருக்கான ரேஷியோ வந்து அதிகமா கிடைக்கும் ப்ரொமோட்டர்ஸ் பார்ட்டிசிபேஷன் இல்லை அப்படின்னா.
ஓகே.
அது இன்னொரு சாதகமான செய்தியா சந்தை பாக்குது. அதனால இன்னைக்கு 5% மேல வந்து இன்ஃபோசிஸ் ஏற்றம் பண்றது. ஸோ இது தவிர இன்னொரு காரணமா IT stocks ஏற்றத்துக்கு இருக்கு. H1B visa சார்ந்த ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே H1B visa வாங்குறதுக்கு $1,00,000 ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு ஒரு செய்தி வெளியானுச்சு. அது வந்து சந்தையில ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்திச்சு. ஐடி ஸ்டாக்ஸ்ல வீழ்ச்சி கண்டது. அதுக்கு வந்து இவங்க அமெரிக்க அரசு வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து இப்ப சில பேருக்கு விலக்கு வச்சிருக்காங்க, இவங்களுக்கு எல்லாம் அது கிடையாது, அந்த ஃபீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி. யாராருக்குன்னு பாத்தீங்கன்னா, சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டஸ், அதாவது F1 student visa இல்லைன்னா L1 visa இதெல்லாம் வச்சிருக்கவங்க வந்து H1B விசாக்கு வந்து ஸ்டேட்டஸ் மாத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி ஏற்கனவே H1B visa வச்சிருக்கவங்க யாருன்னா செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு முன்னாடி அது வரைக்கும் H1B visa வச்சிருக்கவங்களுக்கு இந்த ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் முன்னாடி H1B விசாக்காக பெட்டிஷன் ஃபைல் பண்ணவங்களுக்கும் இந்த ஃபீஸ் கிடையாது. இது தவிர ஒரு அமெரிக்க தேச நலன் சார்ந்த வேலைகள்ல இருக்கிற H1B visa workers அவங்களுக்கும் இந்த ஃபீ கிடையாது அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்போ அடிப்படையில பாத்தீங்கன்னா செப்டம்பர் 28ஆம் தேதியிலேருந்து H1B விசாவுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபீஸ் பொருந்தும், அதுக்கு மற்றவங்களுக்கு வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவுபடுத்தும் விதமா விளக்கம் கொடுத்திருக்காங்க அமெரிக்கால இருந்து. H1B visa மொத்தம் பாத்தீங்கன்னா 70% மேல இந்தியர்கள் தான் வந்து வாங்குறாங்க. ஸோ இதுல IT companies வந்து வெகுவா பயனடைகிறாங்க. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். அதனால இன்னைக்கு ஐடி ஸ்டாக்ஸ்ல வந்து ஒரு பெரிய ரேலி இருந்துச்சு. ஸோ இன்ஃபோசிஸ் ஒரு ஷேர் ஏற்றம் கண்டாலும் HCL, Mphasis, TCS, Persistent Systems, Tech Mahindra, Wipro, Coforge, LTI Mindtree இது மாதிரி முக்கியமான IT stocks எல்லாமே நல்ல ஏற்றம் கண்டிருக்கு இன்னைக்கு.
ஓகே விக்னேஷ். இன்னைக்கு வந்து கோல்டை பத்தி நாகப்பன் சார் பேசியிருக்காரு. இது போக மற்ற கமாடிட்டிஸ் அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன விக்னேஷ்?
crudeoil வந்து 5% மேல ஏற்றம் கண்டிருக்கு. அது முக்கியமான காரணம் என்னன்னா, ரஷ்யன் கம்பெனிஸ்க்கு வந்து யூஎஸ் வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. முக்கியமா ராஸ்நெஃப்ட் அண்ட் லூக் ஆயில் இந்த ரெண்டு கம்பெனிஸ்க்கும் வந்து யூஎஸ் வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா, இப்ப ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர். அவங்களோட கச்சா எண்ணெய் அதிக அளவுல வந்து சந்தையில வணிகமாகுது. இப்ப இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு வந்து பொருளாதார தடை விதிச்சதுனால சப்ளை பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு அச்சம் வந்து ட்ரேடர்களுக்கு வந்து ஒரு எழுந்திருக்கு. இப்போ சப்ளை பாதிக்கப்பட்டா ஆட்டோமேட்டிக்கா விலை ஏறும் இல்லையா? அதனால ஒரு பேனிக், அதன் எதிரொலியாக வந்து இன்னைக்கு ஒரு crudeoil ஒரு 5% மேல ஏற்றம் அடைஞ்சிருக்கு. அது தவிர கோல்டு வந்து இந்திய சந்தையில 1% மேல ஏறி இருக்கு. சில்வரும் ஒரு 1.2% ஏறி இருக்கு.
டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு அது என்ன கண்டிஷன்ல இருக்கு விக்னேஷ்?
இப்போ டாலர் இண்டெக்ஸ் மதிப்பு ஒரு 0.25% ஏறி இருக்கு நம்ம பேசுற நேரத்துல. ஆனா ரூபாய் மதிப்பு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு 25 பைசா இறக்கம் கண்டது. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னேறி ஒரு 15 பைசா இறக்கத்துல வணிகமாகி வருது. அது காரணம் என்னன்னா, ரூபாய் மதிப்பு சரிவடையாம ஆர்பிஐ வந்து ஒரு குறுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க. முக்கியமா டாலர் விற்கிறது, இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்ல அவங்க ரூபாயோட மதிப்பை வந்து பாதுகாத்துட்டே இருக்காங்க. ஸோ நம்ம பேசுற நேரத்துல ஒரு 15 பைசா இறக்கத்துல ஒரு வணிகமாகி வருது ரூபாய்.
இன்னொரு முக்கியமான செய்தி பார்த்தேன் விக்னேஷ், அதாவது டெக்ஸ்டைல் மற்றும் இந்த இறால் ஏற்றுமதி ஷ்ரிம்ப்ஸ் இந்த செக்டார்ஸ் வந்து திடீர்னு ஏறி இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து பார்த்தேன். அது எதனால இருக்கு?
நமக்கு வந்து இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா வந்து ஒரு 50% வரி விதிச்சாங்க. அதுல நிறைய துறைகள் பாதிக்கப்பட்டாலும் கூட அதிகமா பாதிக்கப்பட்ட துறைன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜவுளி, இறால் இந்த மாதிரி துறைகள் தான். இப்ப ஜவுளிக்கு பாத்தீங்கன்னா மிக அதிக வரி விதிக்கப்பட்டதுனால மற்ற நாடுகள் வியட்நாம், கம்போடியா, தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து சாதகமான சூழல் உருவானுச்சு. அதே மாதிரி இறால் எடுத்தீங்கன்னா இந்திய இறால்கள் வந்து ஏகப்பட்ட அளவுக்கு வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அங்க வந்து அதிக அளவுல இந்தியா வந்து இறால் போகுது நம்ம நாட்டில இருந்து. இப்ப இந்த துறையும் பாதிக்கப்பட்டது. ஆனா இப்போ இந்தியா அமெரிக்கா இடையில வர்த்தக பதட்டம் குறைஞ்சிருக்கு. ட்ரேட் டீலை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஒரு சில மாதங்கள்ல இந்த வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் அப்படின்றது பொதுவான எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த வர்த்தக பதற்றம் குறைஞ்சு ஒரு நட்புறவு, அது ஒரு பாசிட்டிவான சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்றதுனால இன்னைக்கு டெக்ஸ்டைல் அண்ட் ஷ்ரிம்ப் ஸ்டாக்ஸ் வந்து ஏறி இருக்கு. டெக்ஸ்டைல் துறை எடுத்துக்கிட்டோம்னா Gokaldas Exports, Trident, Vardhman Textiles, Pearl Global, KPR Mill, Welspun Living இந்த மாதிரி முன்னாடி டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் ஷேர்ஸ்லாம் வந்து ஏற்றம் கண்டிருக்கு. அதே மாதிரி ஷ்ரிம்ப் செக்டார்ஸ்லயும் Apex Frozen Foods, Avanti Feeds, Coastal Corporation இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து ஏற்றம் கண்டிருக்கு. இவங்க எல்லாமே மேஜரா எக்ஸ்போர்ட் பண்றவங்க, அதிகமா எக்ஸ்போர்ட் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்றவங்க, மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனிஸ், இவங்களோட ஷேர்ஸ் நல்ல ஏற்றம் கண்டிருக்கு.
ஓகே, அதாவது ட்ரேடு பாசிட்டிவா முடிஞ்சுன்னா இன்னும் வந்து அது ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்களும் நம்ம நினைக்கலாமா?
கண்டிப்பா ட்ரேடில் முடிஞ்சுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த ஸ்டாக்ஸ் ஏற்றம் காணும், கண்டிப்பா இல்ல, சந்தேகமே இல்லை.
ஓகே, ரொம்ப சிறப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க விக்னேஷ். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
தீபாவளியை முன்னிட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு, சரத்குமார், ரோகிணி உள்ளிட்ட நட்சத்திரங்களின் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.